ஓகே, இப்போ நம்ம vadivelu சார் அவர்களுக்கு கேள்வி கேட்கக்கூடிய நபர்கள்லாம் வரலாம்.
ஸ்பெஷலா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க சார் நமக்காக.
ஆமா,
ஆமா சார், இதோ பாருங்க.
வாங்க வாங்க, இதோ வந்திருக்காங்களே.
முன்னெச்சரிக்கையாக ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்,
ஆஹா சார், நமக்கு மட்டும் எப்படி சார் இப்படிலாம் அமையுதுன்னு தெரியல சார். ஒரே the girl sir.
ah
எதா இருந்தாலும் இங்கிலீஷில் கேட்டுறாதீங்க, பௌத்த கலைக்கிறோம்.
முத கேள்வி யார் கேட்குறீங்க? கேளுமா, கேளுங்க கேளுங்க. கொடுங்க, கேளுங்க.
ஹாய் சார், என் பேர் சந்தியா. நான் செகண்ட் இயர் MBBS ACS medical காலேஜில் படிக்கிறேன். என்னோட கேள்வி என்னென்னா, நீங்களும் சுந்தர் சி சாரும் வின்னர் மூவி ஒரு மைல் ஸ்டோனாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த கேங்ஸ்டர்ஸ் மூவி ஒரு மைல் ஸ்டோனாக அமையுமா சார்?
ஏங்க சார்?
gangers படம் மைல் ஸ்டோனாக அமையுமா சார்? மைல்கல்.
மைல்கல்.
மயில்கல்லா? இது மயில்கல் இல்லைம்மா, இது மிகப்பெரிய வைரக்கல். இது இந்த படம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ராஜா தலையில் இருக்க கிரீடத்தில் இருக்கக்கூடிய ஒரு வைரக்கல் தான் இந்த படம். படமே ஒரு கிரீடம், ஆனால் அதுக்கு மேலே பல லட்சக்கணக்கான வைரக்கல்லை பதிச்ச மாதிரி அந்த படத்தில் அவ்வளோ முத்து முத்தான விஷயம்லாம் இந்த படத்தில் இருக்குது. ஒன்றும் பெரிய கதையெல்லாம் இல்லை, சாதாரண கதையை தான் பண்ணியிருக்காரு. அதை அணுவணுவாக ரசித்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பண்ணியிருக்கோம். இல்லை, இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் வந்தவொடனே கேட்டேன், இங்கிலீஷில் எதுவும் பேசிடாதீங்க வகுத்த கலைக்குன்னு சொன்னேன்னா கேட்டேன்னா, ஆனால் உங்களுக்கு ஃப்ளோவில் வந்துருச்சுங்கிறீங்க. ரைட், பரவாயில்ல. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, அந்த வார்த்தையை இந்த கதையை அண்ணன் என்கிட்ட சொல்லும் போது, அண்ணே இந்த கதைக்கு என்ன டைட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சுந்தரன் கேட்டேன். அதானே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேனே அப்படின்ட்டு ஒரு 2-3 டைட்டில் பேசும்போது நான் எதார்த்தம் அண்ணே டீம் ஒர்க்கை பார்த்தோமா அதில் கேங்கர்ஸ்ன்னு வச்சிடலாமே அப்படின்னு கேட்டேன். கேங்கர்ஸா? ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமாண்ணே உங்களுக்கு கேட்டார் என்ன சுந்தர்ஜி. என்ன தெரியலண்ணே அப்படின்னு. கேங்ஸ்டர்னே ஒரிஜினல் பேர் கேங்ஸ்டர், நீங்கள் என்ன கேங்கர்ஸுங்கிறீங்க? என்ன பண்ண, ஐயோ எனக்கு கேங்கர்ஸ்ன்னு வந்துருச்சுன்னு எனக்கு தெரியலண்ணே அப்படின்னு சொன்னோன்னே அவருடைய ரொம்ப நட்புக்குரிய வெங்கடு விச்சு இவங்களையெல்லாம் கூப்பிட்டு கேட்டார். ஏன்னா இந்த டைலாக் இந்த டைட்டிலே சூப்பராக இருக்குன்னு எல்லாருமா சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி என்னை கூப்பிட்டு, அண்ணே நீங்கள் சொன்ன அந்த தப்பான வார்த்தையை நான் கேங்கர்ஸ்னே இந்த படத்துக்கு நான் வச்சிருந்தேன்னு சொன்னார். இது எனக்கு பயங்கரமான ஆச்சரியத்தை உண்டாக்குச்சு, சந்தோஷத்தை உண்டாக்குச்சு. ஆகையினால இந்த படத்தில் அவர் வித்தியாசமான பேர், அந்த படத்துலையும் சொல்லிருங்கன்னு சொல்லி என்னை சொல்ல வச்சுட்டாரு. பார்த்துப்பீங்க நீங்கள், ஒரிஜினல் பேர் gangers தானே, நீ என்ன கேங்ஸ்டர் தானே, நீ என்ன கேங்கர், அது ஏற்கனவே தான் இருக்குல்ல, இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கான். அதனால் தப்பாக எப்பயுமே எல்லா படத்துலையும் பேசுகிற இங்கிலீஷை இதில் நான் தப்பாக சொன்ன வார்த்தையை டைட்டிலாக வச்சுருக்காரு. ஆனால் அந்த படம் ரொம்ப ரைட்டாக இருக்குது, படம் பாருங்க நீங்கள்.
Thank you sir.
இதுக்கு முதல்ல என்னுடைய அன்பு அண்ணன் சுந்தர்ஜி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஏ அப்படிதான் போவீங்களா?
ஒரு ஆர்டர்ல இருக்கீங்க. நல்ல பையன்.
Hi sir, I am Devi Priya, MSc படிக்கிறேன் நான்.
okay, மைக் கொஞ்சம் கிட்ட வச்சுக்கோங்க.
என்னோட கொஷின் கொஞ்சம் ஃபன்னியாக தான் இருக்கும். நீங்கள் நகரம் மூவியில் சுந்தர்சி சாரை இங்கே வா, அங்கே வா, என் ஏரியாவுக்கு வா, முடிஞ்சா என் வீட்டுக்கு வான்னு சொல்லுவீங்க. கடைசியாக அவர் எதுக்கு தான் வர சொன்னீங்க?
ஏமா
கடைசியாக அவர் எதுக்கு தான் அங்கே வர சொன்னீங்க அப்படின்னு கேட்குறேன்.
சும்மா பில்டப் தான். எந்த படத்தில் சொல்றீங்க நீங்கள் சொல்றது?
நகரம் நகரம் நகரம்.
நகரத்தில். ஆமாம், இப்போ ஊர்களில் தானே செய்வோம் நம்ம. என் மேலே கை வச்சு இல்லை. இப்போ எல்லா படத்துலையுமே வந்து அண்ணன் கூட பண்ண பூரா வந்து ஒரே பேட்டன் தான். அதில் இப்போ சட்டு போடுறது எல்லாருமே சட்டு போட தான் செய்கிறோம், எல்லாருமே உடம்ப துணியை மாற்றத்தான் செய்கிறோம். அதில் கலர் கலராக மாற்றுறோம்ல. ஒருத்தருக்கு ஒவ்வொரு டிசைன் பிடிக்கும், இன்னொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு டிசைன் பிடிக்கும். அது மாதிரி நகைச்சுவையிலே யாருக்குமே தெரியாமல் அந்த அந்த கேரக்டர் மாற்றிட்டே வருவான். ஏய், ஒரு படத்தில் இளநீ தூக்கி அடிப்பார் வின்னரில். அடிச்சுன்னு சொல்லுவேன், வேணாம் வேணாம், என்னடா வேணாம் அப்படின்னு ஓங்கி குத்துவார். திருப்பி வேணாம் வலிக்குது அப்படிமே. அதே பேட்டன் தான் இதுலேயும். வின்னரில் வாடா வா, தொட்டுட்டு இல்லை நீ சரியான ஆம்பளை இருந்தால் அங்கே வாடா. நான் யதார்த்தமாக போவேன், அவர் பாவம் வீடு பார்க்க வருவார். அங்கே வந்தால் இங்கேயும் வந்து நிற்பார். கடைசியில் பார்த்தா வீட்டுக்கே வந்துடுவார். இது பூரா நம்ம ஊரு ஆளுகள், நம்ம பூரா செய்கிற ஆளுக தான். அவ்வளோ பேர் யாரை பார்த்தாலும் நீங்கள் ஒரிஜினல் ரவுடியெல்லாம் உலகத்தில் யாரும் கிடையாதுங்க. கடைசியில் இப்படி தான் சொல்லிட்டு நேரம் பார்த்தா கடைசியில் இதை எண்டு, இதுக்கு மேலே எதுவுமே இல்லையா, என்னை விட்டுருப்பான்னு கதறி அழுகிறதானே. இது ஊரில் நடக்கிறதா அது. அதை நாங்கள் சும்மா யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்கும் போது அதை ரொம்ப அழகாக ரசித்தார் அண்ணன். ஆனால் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், வாயில் சொல்கிறது ரொம்ப ஈஸி. அந்த நகைச்சுவை காட்சி அழகாக அதுக்கு தகுந்த ஷாட் வச்சு அழகாக அந்த சீனிய மக்கள் மத்தியில் கொண்டு அழகாக ஈஸியாக சேர்த்தார். அது அந்த பெருமை என்னை விட இவருக்கு தான், சுந்தரனுக்கு தான் அது அதிகம்.
Thank you sir.
Hi sir, என்னோட நேம் மோனிஷ், MBA படிக்கிறேன். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் இருக்கு. நீங்க கிரி மூவில வீரபாகுன்னு ஒரு கேரக்டர் நடிக்கும் போது அக்காவை வச்சுக்கிட்டு தான் பேக்கரியை வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க.
ஆமாம், இங்கே வாங்க. இந்த கேள்வியை சுந்தர்ஜிட்டே கேளுங்க.
அதாவது 20 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இதை பண்ண மாட்டேனாரு. அண்ணா இதை பிற்காலத்தில் கேட்பாங்கன்னாரு. பார்த்தா சொல்லி வச்ச மாதிரி 20 வருஷம் கழிச்சு இதை கேட்குறீங்க. இந்த கேள்வி எரேஸ்.
என்னோட டவுட் என்னன்னா
எரைசு
சரி, அவன் என்னதான் டவுட் கேட்கறான்னு கொஞ்சம் கேட்டுருவோமே சார்.
ஏமா நீ வேற ஆத்துல குளிச்சிட்டு இருந்த மாதிரியே வந்து
அவரு அர்ஜுன் சார் கிட்ட சொல்லுவாரு, ஆனா காலைல பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு இருக்கும்.
ஏம்மா இதை சொல்ல முடியாதுமா.
அது எப்படி?
அது எப்படி சொல்ல முடியும்?
அர்ஜுன் சார் கிட்ட வந்து அவர் சொல்லுவாரு, இந்த மாதிரி அக்கா வச்சுதான் பேக்கரி வாங்கினப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா காலைல பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு இருக்கும், ஏலே நீ அக்கா வச்சுதான் பேக்கரி வாங்கினாமே அப்படின்னு சொல்லி கதவு தட்டுவாங்க. அது எப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்?
அது எதுக்கு இந்த நேரத்தில்? அதை விட்டுருங்கப்பா. நாடு நகரம் சரியில்லாம இருக்கு இன்னைக்கு.
ஏய், ஆனா என்னென்னவோ கேட்கலாம், எப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்க பத்தியா நீ?
எங்க சிந்தனை இங்க போயிரு பத்திக்கலாமா?
அதுதான் நல்லா வருவேன் மேன், சூப்பரா வருவேன்.
அது சும்மா ஜாலியா பேசுற டைலாக்குங்க. அது ஒண்ணுமே இல்லை. அந்த கடையில் அந்த இடத்துல தேவைப்பட்டுச்சு.
யாருப்பா அது கண்ணாடி போட்டது? ஓகே,
என்ன அந்த கதையில் அந்த இடத்துல தேவைப்படுச்சு. இருந்தாலும் அண்ணன் நீங்கள் சொல்லுங்கண்ணே.
அது எப்படி சார் தெரிஞ்சது?
இல்லை இல்லை, அது என்னன்னா
இதுல எப்படி நல்லா தெரியும்? அந்த மாதிரி தான்.
அது வந்து ஒரு சின்ன கதை.
ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க.
என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார்.
ஆ
அவர் டெய்லி வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார், சுந்தர் யார்ட்டையும் சொல்லாத, காலையில் டெய்லி என் வீட்டுக்கு ஒரு காக்கா வந்து உட்காருது, அதுக்கு நான் சிம்சன் பேர் வச்சு டெய்லி வந்து நான் போய் சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்டு போகும், நானும் மிஸ்டர் சிம்சனும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோன்னு சொன்னார். இது எனக்கு பயங்கர சிரிப்பாக இருந்துச்சு நைட்டு பேசுனது. நைட்டு போய் எல்லாம் என் ஃப்ரெண்டுக்கு சொல்லிட்டேன். அடுத்த நாள் காலையில் அவருக்கு ஃபோன் பண்ணி என்ன மிஸ்டர் சிம்சன் சிம்சன் கலாட்டா பண்ணாங்க. அதுதான் இங்கே வந்துச்சு. சந்தேகம் தெரிஞ்சா?
முடிஞ்சு போச்சா?
இல்ல, பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுண்ணே.
என்ன பெட்ருப்பா.
வணக்கம்ண்ணா, என் பேர் ஹேமச்சந்திரன். நான்
அண்ணன் ரெண்டு பேர் இருக்கான், ரெண்டு பேர் இருக்கான். அதை யார் அண்ணன்?
அண்ணங்க அண்ணங்க.
அண்ணங்க. இந்த கேள்வி யார்?
வணக்கம் அண்ணங்க, என் பேர் Hemachandran, IT department final year படிக்கிறேன். ஸோ என்னோட கொஷின் என்னன்னா, உங்களுக்கு தான் ஓகே. என்னோட கொஷின் என்னன்னா, சந்திரமுகி படத்தில் அந்த அரண்மனைக்குள்ளே போகிற ஒரு சீன் இருக்கும்ல, அதை பற்றி பேசும்போது ரஜினி சார் அதை பற்றி பேசும்போது அவர் சொல்லியிருப்பார், இந்த சீனில் வந்து vadivelu என்னை தூக்கி சாப்பிட்ருவாரு, அதனால் வந்து நான் ரொம்ப அதிகமாக எஃபர்ட் போட்டு நடித்தேன் அப்படின்னு.
ஆமாம்,
அதுபோல் நீங்கள் நடிக்கும்போது ஏதாச்சும் ஒரு ஹீரோ நம்மளை விட நல்லா பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு ரொம்ப அதிகமாக எஃபர்ட் போட்டு நடித்த படம் இருந்தால் அதை பற்றி சொல்லுங்கள்.
ஒன்றுமே இல்லை. எந்த படமாக இருந்தாலும் சரி, எந்த ஹீரோவாக இருந்தாலும் சரி, யாரு கூட நடித்தாலுங்களே என்னுடைய வேலையை நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருப்பேன். இதை நான் யார்கிட்ட கற்றுக்கிட்டேன்னா பெரும்பாலும் கவுண்டமணி சார்கிட்ட கற்றுக்கிட்டேன். அவர் யாராக இருந்தாலும் எந்த ஹீரோவாக இருந்தாலும் அவர் பாட்டுக்கு அப்படியே டாப் வாங்கியில் போயிட்டே இருப்பார், டாப் கியரை போட்டு.
கண்டிப்பாக
அதே மாதிரி நாகேஷ் அதான் பண்ணுவார். யார் இருந்தாலும் சரி என்னுடைய வேலையை கரெக்டாக செய்யும்போது அங்கே என்ன அப்படின்னா அது உங்க கண்ணுக்கு ஓவர் டேக்காக தெரியும், இல்லை டேமினேஷன் பண்ணுறான்னு தெரியும், என்னமோ தெரியும். அதை பற்றி என்னை பற்றி யாரும் டைரக்டர் என்னை கூப்பிட்டு சொல்ல மாட்டாங்க, பி வாசாரும் சொல்ல மாட்டாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் பாட்டு செய்கிற வேலையை செஞ்சுட்டு போயிடுவேன் அந்த படத்தில். அந்த மாதிரி காட்சிகள் நிறையா இருக்கும். ஆனால் சில நேரத்தில் என்ன செய்கிறது, இந்த மாப்பு வச்சுட்டாங்க ஆப்பு இதெல்லாம் எல்லாமே அந்த கிரிக்கெட் பூராமே டைரக்டர் சார் தான். அதில் ரொம்ப எல்லா விஷயமும் அதை சொல்ல போனோம்னா எல்லா படமும் டைரக்டர் தான். என்ன செய்வோம், நான் என்ன செய்வேன்னா அவங்க குழம்ப அப்படியே லேசாக குழம்பு வச்சு கையில் கொடுத்துருவாங்க. என் சார்பில் கொஞ்சோண்டு குழம்பு தாளிப்பேன், கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் தாளித்து கம கமன்னு கொடுக்குறது தான் என்னுடைய வேலை.
கல்லுப்பு மட்டும் இல்லை, கொஞ்சம் அதிகமாக மசாலா யூஸ் பண்ணுறீங்க போல.
என்ன அண்ணே தப்பாக சொன்னால் கரெக்டாக சொன்னாங்க.
100% உண்மைண்ணே. ஏன்னா எந்த ஷாட்டும் வந்து ஒவ்வொரு ஷாட்லையும் போராடுவார். இந்த ஷாட்டில் என்ன இன்னும் காமெடி பண்ணலாம், இன்னும் என்ன எக்ஸ்ட்ரா ஏற்றலான்ட்டு. ஸோ அந்த
இப்போ நீங்கள் இதில் குறிப்பாக பார்த்துருப்பீங்கல்ல, இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் கொஞ்சம் லேசாக டவுட்லேயே இருந்தேன் நாங்கள். என்ன கேள்வி? மூஞ்சியை பார்த்தா வயசான மாதிரியே இருக்குது, இல்லை கையை பார்த்தா எங்கே இருக்குது, மூஞ்சியை பார்த்தா வயசான மாதிரியே இருக்குது, இதுக்கு என்ன கவுண்டர் கொடுப்பீங்க? அப்போ டைரக்டரை போய் நான் போய் சொன்னேன், ஆனால் இந்த மாதிரி அப்படின்ட்டு நாங்கள் அசோசியேட் எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு டைலாக்கை போட்டுருவோம் அப்படின்னா உடனே ஓகேன்ட்டார். அந்த டைலாக் என்ன? கழுத்து கீழே யோகா பண்ணுறங்க அதானே.
கண்டிப்பாக
இப்படி அங்கங்கே அங்கங்கே என்ன செய்யறதுன்னா போட்டு. இதில் என்ன ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம்னா, இந்த படத்தில் இவரே டைரக்டரு, இவரே ஹீரோ, அதனால எனக்கு பிரச்சனையே இல்லாமல் போச்சு.
என்ன வேணாலும் கலாய்க்கிறதுக்கு லைசன்ஸ் இருக்கு.
ஆ.
thank you, thank you sir.
கேள்வி யாரு?
வணக்கம் சார், என் பேர் ஸ்ரீனிவாசன். நான் பிசிஏ டிபார்ட்மெண்ட் தேர்ட் இயர் படிக்கிறேன். என்னோட கேள்வி வடிவேல் சாருக்கு தான் சார். எனக்கு ரொம்ப நாளாக இது ஒரு டவுட்டு சார். நீங்கள் நகைச்சுவை நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் பல படங்கள் நடிச்சிருக்கீங்க. ஆனால் நீங்கள் நகைச்சுவை நடிகரானது உங்களோட சாய்ஸா இல்லை டேரக்டரோட சாய்ஸா?
நகைச்சுவை நடிகனானது
உங்களோட சாய்ஸா இல்லை டேரக்டரோட சாய்ஸா?
இல்லை, நான் வந்து இயற்கையிலே ரொம்ப சீரியஸாக தான் இருந்தேன். நான் என் குடும்பத்தில் கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி ரொம்ப சிரமப்பட்டு தான் உள்ளே வந்தேன். நகைச்சுவைங்கிறது என்னுடைய ஃப்ரெண்டோடு சேர்ந்து அடிக்கிற கூத்து அது. அந்த கலாட்டாவே எனக்கு வந்து தொழிலாக மாறிடுச்சு. அதனால் அதை நான் கையில் எடுத்துக்கிட்டு இங்கே வந்தேன். ஆனால் சீரியஸ் தான் நான் வாழ்க்கையில் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். நகைச்சுவைங்கிறது வீட்டுக்கு வந்தால், வெளியே போனால் நகைச்சுவை, வீட்டுக்குள்ளே வந்தால் கொஞ்சம் லேசாக ஃபேமிலியுடைய ஃபீல் இருக்கும். அதனால் அது ரெண்டுமே எனக்கு ரொம்ப உதவ ஆரம்பிச்சு. ரொம்ப ஒரு கேள்வி ஞானத்தில் பாட்டு பாடுவேன். அதுவும் எனக்கு சினிமாவில் இளையராஜா வாய்ப்பு கொடுத்து என்னை பாட வச்சிட்டாரு. அவருக்கு அப்புறம் ஏஆர் ரஹ்மான்ட்ட பாடினேன். தேவரமன்ல வந்து சீரியஸான கேட்டு கொடுத்தாரு. அதுலேயும் எனக்கு சீரியஸில் ஜெயித்தேன். மாமன்னன் ஒரு படம் வந்துச்சு, அதுலேயும் சீரியஸு. இப்போ அதுக்கு முன்னே அதுக்கு பின்னால் இப்போ கேங்கர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு அதுக்கு அப்படி ஃபுல் ஆப்போசிட்டு. ஆக ரெண்டுமே என் உடம்புல இருக்குது. அதனால் ரெண்டுமே நான் தேர்ந்தெடுத்துக்கிறது தான்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி bro.
Thank you, thank you. அந்த பாப்பா வெயிட்டிங் ரொம்ப நேரமா. சொல்லுங்கம்மா.
யார் டிக்கெட் எடுத்தாங்க?
ஹாய் சார், என்னோட கேள்வி உங்களுக்கு தான் சார். நம்ம ஒரு ரேபிட் ரவுண்ட் ஃபயர் விளையாடலாம் சார். அதான்
Fire round sir.
Rapid round fire sir. அப்படின்னா நான் ஒரு கேள்வி கேட்குறேன்னா உங்களுக்கு தோன்ற ஆன்சரை நீங்கள் டக்குன்னு சொல்லலாம் சார்.
மைக் மைக் இது
அதாவது நீங்கள் நடித்த மூவிலேருந்து நான் ஒரு சில ஹீரோஸோட நேம்லாம் சொல்கிறேன் சார்.
என்னம்மா?
ஹீரோஸோட நேம், ஹீரோட நேம் நான் சொல்கிறேன் சார்.
மைக். ஆ
அவங்கள பற்றி நீங்கள் ஒன் லைனில் சொல்லணும்னா நீங்கள் என்ன
என்னம்மா?
அவங்கள பற்றி நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லணும்னா என்ன சொல்வீங்கன்னு சொல்லுங்கள் சார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சார் பற்றி சொல்லுங்கள் சார்.
நான் பேசிக்கலாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ரசிகர். நான் அவர் படத்தை ரொம்ப பார்த்து சினிமாவுக்கு வந்தவன் நான். அவ்வளோதாம்மா.
ஓகே சார், நெக்ஸ்ட் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் பற்றி சொல்லுங்கள் சார்.
அவர் ரொம்ப சிறந்த மனிதர். அவர் சொல்கிறத அழகாக செஞ்சுட்டு போயிடுவார். யாரையும் போட்டு டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். அவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி. அவர் எல்லாருக்குமே அவரை பிடிக்கும். அவருக்கு எல்லாத்தையும் நல்லா பேசுவார், அன்பாக பழகுவார்.
ஓகே சார், நெக்ஸ்ட் வந்து பிரபுதேவா மாஸ்டர் பற்றி சொல்லுங்கள் சார்.
அவன் வந்து வகுத்துல பிறவிலே கர்ப்பப்பையிலே நடனம் ஆடினவர் அவர். என்ன அப்படி அருமையான ஒரு பிறவி அவர். நல்ல ஒரு தெய்வ ஆன்மீகவாதி, எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஆள். ஆமாம், பெரும்பாலும் அவர் தரையில் ஆடி நான் பார்த்தது இல்லைம்மா, டாப்பில் ஆடி தான் பார்த்துருக்கேன் அவரை. அப்படி ஒரு உலக பிறவி கலைஞர் அவர். அவரை பற்றி சொல்கிறதா இருந்தால் நிறையா இருக்குது. இதுக்கு மேலே இப்போதைக்கு போதும்.
சார் லாஸ்ட் கொஷின், துபாய் குறுக்கு சந்து பார்த்திபன் சார் பற்றி சொல்லுங்கள் சார்.
அவர் அடாடா, அவர் கூட அடுத்த காம்பினேஷன் சீக்கிரம் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அவர் கூட சேர்ந்து நடிக்கிற மக்கள் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. விரைவில் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அவர் அருமையான வந்து அதான் வம்பளுக்கு இருக்குன்னே வந்தவர் என்கிட்ட திரையுலகத்தில். அருமையான அற்புதமான கலைஞன். அவர் கூட நடித்ததும் நடிக்க போகிறதும் நினைக்கும் போது பெருமையாக இருக்குது எனக்கு.
Thank you sir, thank you so much.